Hello viewers, welcome to Deepak T N P S C Academy. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரை subscribe பண்ணுங்கள் அண்ட் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுமே நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஜூலை டுவெல் சாட்டர்டே நம்மளுக்கு வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு லட்சம் பேர் எழுதணும். எழுதி நம்மளுக்கு ஒரு அதிருப்தியாக தான் இருந்துச்சு, சரிங்களா? தமிழ் கொஷின் பேப்பர் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. ஜிகே நிறைய கொஷின் பேப்பர் ரொம்ப மிஸ்டேக்காக இருந்துச்சு. மேக்ஸ் நிறைய கொஷின் பேப்பர் ரொம்ப நம்மளுக்கு போடவே நேரம் இல்லை. ஐ மீன் ஜிகேவே நம்ம கூற்று காரணம் கூற்று காரணம் கூற்று காரணம் மேட்ச் அந்த ஃபாலோயிங் அந்த மாதிரி கொடுத்தனால இது மேக்ஸ் போட போட முடியாத சூழ்நிலையா இருந்துச்சு. அரௌண்டு டுவெண்ட்டி கொஷின்ஸ் தான் அட்டன் பண்ற மாதிரி இருந்துச்சு, சரிங்களா? இப்ப கீ சேலஞ்ச் கொடுத்தாங்க, டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டாங்க, கீ சேலஞ்ச் வெளியிட்டாங்க. நாங்கள் வந்து சிலபஸ் படி தான் எங்கள் கொஷின்ஸ் நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம்னு ஆன்சர் கீயுமே விட்டாங்க. இந்த கீ சேலஞ்ச் பண்றதுல ஜிகே அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருபத்தஞ்சு கொஷின்ஸ் தப்பாவும் தவறாகவும் கொடுத்த கொஷினுக்கு ஆன்சர் மிஸ் மிஸ்மேட்சாகவும் இருந்துச்சு, சரிங்களா? எல்லாருமே கீ சேலஞ்சும் பண்ணியிருப்பீங்க. இந்த இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து யார் யார் மைனூட்டா நோட் பண்ணீங்கன்னு எனக்கு சரியா தெரியல. ஆனா நான் நோட் பண்ணேன் அந்த இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸுமே. இப்ப என்ன ப்ராப்ளம்னா அந்த இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு வந்து அந்த இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ்க்கு உண்டான மார்க்ஸ் நம்மளுக்கு கிடைக்குமா? இதுதான் ப்ராப்ளம். இப்ப டிஎன்பிஎஸ்சி இனிமேல் அதுக்குண்டான ரெக்டிஃபை பண்ணுவாங்க. இந்த இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் தப்பா இருக்குது, அதை நம்ம ரெக்டிஃபை பண்ணணும், அதுக்குண்டான மார்க்ஸ் கொடுக்கணுமா டிஎன்பிஎஸ்சி தான் அது முடிவு பண்ணணும். ஒண்ணு. ரெண்டாவது வந்து இப்படின்னா கொஸ்டின் கேட்டு வச்சா நம்ம எப்படி அட்டன் பண்றது? ஜிகேல வந்து கூற்று காரணம் கேட்கலாம், ஓகே. தமிழ்லயே கூற்று காரணம் வந்து ஒரு ஏழு கொஸ்டின்ஸ் வந்துருச்சு. பொறுத்துக்கு வந்து ஒரு ஆறு கொஸ்டின்ஸ் ஏழு கொஸ்டின்ஸ் வந்துருச்சு. இந்த மாதிரி கொஸ்டினோட டஃப்னஸ் அளவு வந்து அதிகமாகிட்டே போகுது. அப்பனா இனிமேல் வர வேகன்சியுமே கம்மியா தான் வரும், கொஸ்டின்ஸோட டஃப்னஸ் அளவு கூடத்தான் செய்யும்ன்றது நம்ம இதுல இருந்து நல்லா புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? எனக்கு என்ன கேள்வினா இருபத்தஞ்சு கேள்வி வந்து தப்பா இருக்குது, கொஸ்டின்ஸுக்கும் ஆன்சருக்கும் பொருந்தவும் இல்லை, பொருத்தமான விடையும் இல்லை. அப்பனா அதுக்குண்டான ஆன்சர் கொடுப்பாங்களா? அதுக்குண்டான கொஸ்டின்ஸ்க்குண்டான கொஸ்டின் மார்க்ஸ் கொடுப்பாங்களா? அது ஒண்ணு எனக்கு தெரியணும். ரெண்டாவது வந்து இப்படின்னா கேட்டா மாணவர்கள் எப்படி எக்ஸாம்னா நம்பிக்கையோட படிக்க முடியும்? கிட்டத்தட்ட முப்பது வயசுனா நான் இந்த வேலை வாங்கி தான் நான் கல்யாணம் பண்ணுவோம்னு ஒரு ஒரு மக்கள், ஒரு தரப்பு மக்கள் இருக்காங்க. இப்பதான் படிச்சு முடிச்சுட்டு டிகிரி முடிச்சுட்டு வந்து டிஎன்பிஎஸ்சியே வாழ்க்கைன்னு வர மக்கள் இருக்காங்க. குழந்தைய வச்சுக்கிட்டு அதுக்கு தா இது சாப்பாடு கொடுத்துக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு படிக்கிற தாய்மார்களும் இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்குமே டிஎன்பிஎஸ்சி வந்து நல்லபடியா ஒரு கொஷின்ஸ் எடுக்கணும். மாணவர்கள் தரப்பு போற்றும் வகையில் எடுக்கணும். டிஎன்பிஎஸ்சி கரெக்டான ஆன்சர் கீ நம்மளுக்கு விடணும், சரிங்களா? அதை கொஞ்சம் நம்ம வலியுறுத்தணும். வலியுறுத்தினா தான் இந்த இருபத்தஞ்சு கொஷினுக்கும் நம்மளுக்கு உண்டான ஆன்சர், ஐ மீன் மார்க் கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் subscribe பண்ணுங்க, சரிங்களா? சேனல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.